T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு மேஜருமே வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், சேம் டைம் ஒரு மேஜரை நம்ம எப்படி கவர் பண்ணுறோம், ஒரு யூனிட்டை நம்ம எப்படி கவர் பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிவுரைகள். ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நியூ சிலபஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். ஓல்டு சிலபஸ் வந்து எக்காரணம் கொண்டும் இனி வரக்கூடிய நாட்களில் ஃபாலோ பண்ணக்கூடாது. நாங்களுமே ஃபாலோ பண்ண மாட்டோம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா, சிலபஸை பார்க்கறது கிடையாது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கறது கிடையாது. டைரெக்டாக வந்து எனக்கு வந்து பிஜி புக் வேணும், ரெஃபரன்ஸ் புக் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படிலாம் வந்து நாங்கள் எக்காரணம் கொண்டு அப்டேட் பண்ண மாட்டோம். ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் ஓஎம்ஆர் சீட்டை நம்ம எப்படி செட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி செட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி நீங்கள் இப்போ என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே ப்ராக்டிஸ் தான் நீங்கள் ஒரிஜினல் டெஸ்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. சார் மேஜர் டெஸ்ட் மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுவீங்களா, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். T R B நடத்தக்கூடிய P G T R B எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக ஒவ்வொரு மேஜருமே வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம், சேம் டைம் ஒரு மேஜரை நம்ம எப்படி கவர் பண்ணுறோம், ஒரு யூனிட்டை நம்ம எப்படி கவர் பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில அறிவுரைகள். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாருமே இதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நீங்கள் படித்ததை ப்ராப்பராக டெஸ்ட்டு போக்கணும், டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும். சேம் டைம் நாங்கள் என்ன அறிவுரை கொடுக்கமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் காலேஜில் ரெண்டு மூணு வருஷமாக லெக்சராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நாங்கள் என்ன அறிவுரை கொடுக்கமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற பட்சத்தில் உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண முடியும். ஓகே, அதே மாதிரி ஒரு டாப்பிக்கில் இருந்து ஒரு டெஸ்ட் வைக்கும் அப்படின்னா அது உங்களுக்காக தான் வைக்கும், வேறு ஆப்ஷனே இல்லாமல் வந்து வைக்கல. அப்படி இருக்கும்போது உங்கள் டாப்பிக்கு தகுந்த மாதிரி தான் நாங்கள் டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதையுமே நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணி ஓஎம்ஆர் சீட்டு உங்களுடைய மதிப்பெண்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஒன்று பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னா, உங்களுடைய சில சிலபஸ் என்னவோ அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா தமிழ் மேஜருக்கான சிலபஸ், இங்கிலீஷ்னா இங்கிலீஷ் மேஜருக்கான சிலபஸ், ஒவ்வொரு மேஜருக்குமே வந்து சிலபஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நியூ சிலபஸ் மட்டும்தான் ஃபாலோ பண்ணணும். ஓல்டு சிலபஸ் வந்து எக்காரணம் கொண்டும் இனி வரக்கூடிய நாட்களில் ஃபாலோ பண்ணக்கூடாது. நாங்களுமே ஃபாலோ பண்ண மாட்டோம். இப்போ உள்ள சுச்சுவேஷனில் எல்லாமே நியூ சிலபஸ் வைஸ் தான் ஒவ்வொரு மேஜருக்குமே சொல்லி டெஸ்ட் பேஜ் ப்ளஸ் மெட்டீரியல் ஃபர்தராக உள்ள audio recording classes, video recording classes எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் மேத்தமேட்டிக்ஸில் physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த சப்ஜெக்டில் நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் சிலபஸை ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் சிலபஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு எனக்கு வந்து English வந்து வராது, ஆனால் தமிழ் மீடியம் சிலபஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து கேட்குற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு Tamil medium syllabus and English medium syllabus வந்து நாங்கள் கொடுத்துருப்போம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க. ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது சிலபஸ். ஓகேவா? ஏன்னா சிலபஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்ம என்ன படிக்கணும் என்ன படிக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தெரியும். அதனால சிலபஸ் வந்து ஃபஸ்ட்டு. செகண்ட் ஒன்று என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்ன அப்படின்னா சிலபஸை பார்க்கறது கிடையாது, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கறது கிடையாது. டைரெக்டாக வந்து எனக்கு வந்து பிஜி புக் வேணும், ரெஃபரன்ஸ் புக் வேணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கீங்க. அப்படிலாம் வந்து நாங்கள் எக்காரணம் கொண்டு அப்டேட் பண்ண மாட்டோம். ஃபஸ்ட்டு சிலபஸ் அப்டேட் ஆகும், டெலிகிராம் குரூப்பில் அப்டேட்டாக இருக்குது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டாவது ப்ரீவியஸ் கொஸ்டின். நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்கும்போது மட்டும்தான் மேஜர்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, சைக்காலஜிலேருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் வந்து எப்படி இருக்குது, நமக்கு ஏதாவது கொஸ்டின் தெரியுதா இல்லையா அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் பண்ண பண்ண முடியும். அதை விட்டு நான் வந்து சிலபஸ் பார்க்க மாட்டேன், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க மாட்டேன், படித்தா இதை மட்டும்தான் படிப்பேன் அப்படின்னா எக்ஸாம் வந்து பாஸ் பண்ண முடியாது. Okay, so syllabus previous year question வந்து டெலிகிராம் குரூப்பில் ஆல்ரெடி நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது ரெண்டுமே நான் பார்த்துட்டேன். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும் அப்படின்னா பேசிக்கான அப்டேட்டை நீங்கள் படிக்கணும். நீங்கள் ஸ்கூலில் டீச்சர் இருந்தாலும் சரி, காலேஜில் லெக்சர் இருந்தாலும் சரி, நாங்கள் என்ன அறிவுரை கொடுக்கமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், இதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நான் என்ன தான் தெரிஞ்சாலுமே மறுபடியும் ஒன்ஸ் நீங்கள் கொடுக்குற அந்த கொஸ்டின் சீரீஸை வந்து நான் வந்து படிக்கேன் அப்படிங்கிற மாதிரி அப்செட் பண்ண பழகிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நீங்கள் தமிழ் மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள தமிழ் புக் எல்லாமே படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் botany, zoology, history, geography, commerce, economics, mathematics, physics, chemistry அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து காமனாக பேசிக்கான டெஸ்ட் வந்து அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே வந்து பொதுவானது தான். ஓகேவா? நான் வந்து ஸ்கூலில் அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எல்லாமே தெரியும், நான் வந்து இதை ஃபாலோ மாட்டேன் ஃபாலோ பண்ண மாட்டேன் அப்படின்னா அது வந்து உங்களுடைய மைனஸ் மட்டும்தான். ஏன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஒரு கிளாஸ்க்கு போவீங்க, ஒரு லெசனை எப்படி டீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆஃப் அன் ஹவரோ ஒன் ஹவருக்கு முன்னக்கூட்டியோ அந்த லெசனை படிப்பீங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு அந்த கிளாஸுக்கு போயிட்டு நீங்கள் வந்து டீச் பண்ணுவீங்க. இதுதான் வந்து உங்களுடைய ரோலு. ஆனால் போட்டித் தேர்வை பொறுத்த மட்டும் ஒரு லெசனை எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த லெசன்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜி இருக்குது. அது எல்லாத்தையுமே நாங்கள் கொடுப்போம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேவா? இது வந்து தேர்ட் ஆப்ஷன். ஓகேவா? பேசிக் அப்டேட் வந்து எல்லாத்துக்குமே மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர் எல்லாத்துக்குமே தெரியும், தமிழ் தகுதி தேர்வில் கிட்டத்தட்ட எழுநூறுக்கும் மேற்பட்ட வினாக்கள் வந்து டெலிகிராம் குரூப்பில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த டெஸ்ட்டை யாரெல்லாம் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். இல்லை நான் வந்து ஃபாலோ பண்ணல, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படித்தேன், இதுக்கு முன்னக்கூட்டி உள்ள யூஜி டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து நான் வந்து இது தமிழ் தகுதி தேர்வு படித்தேன், அதனால நான் இப்போ படிக்க மா படிக்க மாட்டேன் அப்படின்னா உங்களை மாதிரி ஜீரோ யாருமே கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு எக்ஸாமுக்குமே ஒவ்வொரு எக்ஸாம் பேட்டர்னுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் சீரிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறும். போன வருஷம் கொஸ்டின் மாதிரியுமே இந்த வருஷம் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அப்படி இருக்கும்போது படித்ததை யார் இங்கே ரிப்பீட்டடாக படித்து ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்க தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, நான் போன வருஷம் படித்தேன் அதனால நான் இந்த வருஷம் படிக்க மாட்டேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுலேயே ஃபெயில் ஆயிருவீங்க. அதனால டோட்டலாகவே ஃபெயில் தான். அப்படி இருக்கும்போது தமிழ் தகுதி தேர்வை நீங்கள் ப்ரா நல்லா ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணி ஓஎம்ஆர் ஷீட்டை வந்து சப்மிட் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி சார் எனக்கு ஓஎம்ஆர் ஷீட்டை எப்படி ஷேட் பண்ணணும்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு சிலர் வந்து கேட்கிங்க. ஆல்ரெடி வந்து ப்ரீவியஸ் வீடியோ தொகுப்பில் ஓஎம்ஆர் ஷீட்டை நம்ம எப்படி சேட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி சேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி நீங்கள் இப்போ என்ன ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதே ப்ராக்டிஸ் தான் நீங்கள் ஒரிஜினல் டெஸ்ட்டில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அப்படி இருக்கும்போது ஓஎம்ஆர் நீங்கள் எப் இப்போ எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தான் நீங்கள் ஒரிஜினல் ஓஎம்ஆரில் வந்து எந்த விதமான மிஸ்டேக்குமே இல்லாமல் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. அதை விட்டுட்டு நான் வந்து எந்த விதமான ப்ராக்டிஸுமே பண்ண மாட்டேன், பேசிக் வந்து நான் படிக்க மாட்டேன், டேரெக்டாக நான் பிடிச்சா புளியங்கொப்பை தான் பிடிப்பேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ப்ராப்பராக படிங்க, ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், எந்த விதமான தவறுமே இல்லாமல் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ணணும், மார்க் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னா உங்களுடைய இப்போ பண்ணக்கூடிய பயிற்சி மட்டும்தான் உங்களை வந்து முழுமையாக்கும். ஓகே, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா மார்க் ரிப்போர்ட்டு. இப்போ நம்ம அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology current affairs test இது எல்லாமே காண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த டெஸ்ட்டுக்கான மார்க் என்னவோ அதை நீங்கள் அந்த டெஸ்ட் பேஜ் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து ரிப்போர்ட் பண்ணணும். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு ஸ்கூலில் ஒர்க் இருக்குது, ஃபேமிலி கமிட்மெண்ட் இருக்குது, நான் வந்து ரிப்போர்ட் பண்ண மாட்டேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாது. அதே மாதிரி உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கே தெரியாமல் போயிடும். அதே மாதிரி இப்போ நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் வந்து ஒர்க் இருக்கும், அதை முடிச்சுட்டு நைட்டு வந்து மார்க் ரிப்போர்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கெலாம் வந்து மார்க் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. நாங்கள் மார்னிங் பார்த்துட்டு அவங்களுடைய ஸ்டேட்டஸ் என்னவோ நாங்கள் அதை வந்து ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது யார் தன்னுடைய கனவுக்காக பயிற்சி எடுக்காங்களோ அவங்க அதே மாதிரி எஃபர்ட் போடுறாங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர இங்கே எல்லாத்துக்குமே வந்து கமிட்மெண்ட் இருக்க தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது அதையும் தாண்டி நம்மளுடைய ட்ரீமுக்காக நம்ம ஓடும்போது மட்டும்தான், டைம் ஸ்பெண்ட் போது மட்டும்தான் நம்ம கனவு வந்து கிடைக்கும். ஸோ தமிழ் தகுதி தேர்வு, major test, psychology current affairs test test இதுக்கான ஓஎம்ஆர் சீட்டு ப்ளஸ் மார்க் இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ரிப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் ரிப்போர்ட் பண்ணும்போது மட்டும்தான் உங்களுடைய மைனஸ் என்ன ப்ளஸ் என்ன, இந்த டாப்பிக்கை இப்படி படிங்க, இதை வந்து இப்படி படித்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஒரு சில அறிவுரைகள் வந்து கொடுக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் கேட்குற கொஸ்டின், சார் நான் வந்து ஃபீஸ் பே பண்ணிட்டேன், எனக்கு வந்து டேரெக்டாக பிஜி புக்கு மட்டும்தான் வேணும், எனக்கு வந்து பேசிக் அப்டேட் எதுவுமே வேண்டாம், நான் இதுக்காக தான் ஜாயின் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி ஜாயின் பண்ணுறது வரைக்குமே ஒரு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க, ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா வந்து ஒரு மாதிரி பேசுவாங்க. ஸோ அப்படிலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து ஹேண்டில் பண்ண மாட்டோம். ஒன்ஸ் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ், ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், மூணாவது பேசிக்கான அப்டேட்டு, சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் உள்ள பேசிக்கான அப்டேட்டு, அதுக்கப்புறமா new syllabus wise U G P G reference, அதுக்கான டெஸ்ட்டு, இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு ஸ்கூலில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, காலேஜில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், நான் வந்து பிஹெச்டி ஹோல்டரு அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க அப்படின்னா அது வந்து இங்கே கதைக்கே ஆகாது. நீங்கள் டாக்டரேட்டாக இருந்தாலும் சரி, பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் சரி, நீங்கள் பிஎட் ஃபஸ்ட் இயர் முடிச்சு நான் இப்போ தான் வரேன் அப்படி இருந்தாலும் சரி, எல்லாருமே எங்களுக்கு வந்து ப்ரெஷர் தான். ஓகேவா? ஏன்னா யார் தன்னை ப்ரெஷர் நினச்சி படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமா முடியுமே தவிர, நான் வந்து ப்ரீவியஸ் இயரில் வந்து நூற்றி அதாவது நூற்றி பத்து மார்க் எடுத்தேன், எனக்கு வந்து கிடைக்கல, நான் இந்த வருஷம் படிக்கவே மாட்டேன், டேரெக்டாக வந்து நான் எக்ஸாம் எழுதுவோம் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா போன வருஷம் நீங்கள் படிச்சிருப்பீங்க, நூற்றி பத்து மார்க் எடுத்திருக்கீங்க, ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் வந்து மிஸ் ஆயிருச்சு. பட் இந்த வருஷம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த தவறை நீங்கள் சரி பண்ணி படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர, அதை விட்டுட்டு நான் வந்து எனக்கு எல்லாமே தெரியும், நான் போன வருஷம் படித்தேன் இந்த வருஷம் படிக்க மாட்டேன் அப்படின்னா பாஸ் பண்ண முடியாது. ஓகே, அதே மாதிரி நீங்கள் நம்ம அகாடமி மட்டும் இல்லை, வேற ஒரு வேற ஒரு அகாடமி படித்தாலுமே நான் ஃப்ரெஷ்ஷாக தான் படிக்க வரேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்ன அறிவுரை தராங்களோ அதை நீங்கள் அப்சர்வ் பண்ணிக்கோங்க. அதை விட்டுட்டு எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் எப்படி இது பண்ணலாம் அது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க. டீச்சர்ஸை பொறுத்த மட்டும் ஈகோ வந்து பார்க்காதீங்க. தயவு செய்து ஈகோ பார்க்காம ஒரு போட்டித் தேர்வுக்கு என்ன நடத்தணுமோ அதை மட்டும் நான் அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அப்சர்வ் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களால் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேவா? அதை காட்டிட்டு அதை விட்டுட்டு நான் ஈகோ பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி நம்ம அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் syllabus, previous year question, six to twelfth வரைக்கும் பேசிக்கான கான்செப்ட்டு, அதுக்கப்புறமா syllabus wise U G P G reference, இந்த மூணையுமே மேட்ச் பண்ணி ஒரு மெட்டீரியல் இருக்கும். அதுக்கப்புறமா யூனிட் வைஸ் டாபிக் வைஸ் வந்து டெஸ்ட் இருக்கும். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து கட்டாயம், எல்லாருக்குமே வந்து ஈக்குவல் தான். ஓகே, நெக்ஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து எப்படி கான்டாக்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிங்க. டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் இப்போ ஒரு யூனிட் இருக்குது, அந்த யூனிட்டில் ஒரு பத்து டாபிக் இருக்குது அப்படின்னா ஒரு யூனிட்டை நம்ம எடுத்துக்கிடுவோம். எடுத்துட்டு அந்த பத்து டாப்பிக்கை நம்ம மூணு மூணு டாப்பிக்காக பிரிச்சுருவோம். அப்போ ஒரு டா ஒரு யூனிட்டில் கிட்டத்தட்ட ஒரு நாலு டெஸ்ட்டு வரும். ஏன்னா ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்குது, அந்த டாபிக் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்குது அப்படின்னா ஒரு பத்து டாபிக் இருக்குன்னா ஃபஸ்ட்டு மூணு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்து மூணு டாபிக் ஒரு டெஸ்ட்டு, அடுத்து நாலு டாபிக் ஒரு டெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி எடுக்கும்போது டாபிக் எல்லாமே சேர்த்து ஒரு மூணு டெஸ்ட் இருக்குது, அந்த யூனிட் ஃபுல்லாக சேர்த்து ஒரு ஒரு டெஸ்ட் இருக்குது. அப்போ நாலு டெஸ்ட் ஆச்சு. அப்போ இந்த மாதிரி தான் டெஸ்ட்டு படிக்கும்போது, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஒரு யூனிட்டை நம்ம ப்ராப்பராக படிப்போம். ஒரு யூனிட்டில் இருக்கக்கூடிய டாபிக் எல்லாமே நம்ம நல்லா கம்ப்ளீட் பண்ணி படிப்போம். அதே மாதிரி ஒரு யூனிட்டை படிச்சதுக்கு அப்புறமா அந்த டாப்பிக்கை படிச்சதுக்கு அப்புறமா டெஸ்ட் போட்டு பார்ப்போம். இப்படி படிக்கும்போது எதையுமே வந்து நம்ம தவற விடாமல் எல்லாத்தையுமே முழுமையாக வந்து படிக்க முடியும். ஓகே ஓகேவா? இதுதான் வந்து டெஸ்ட்டுக்கான கவரேஜ். ஓகே, இதுக்கப்புறமா சார் மேஜர் டெஸ்ட் மட்டும் தான் கண்டக்ட் பண்ணுவீங்களா, சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து கண்டக்ட் பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். தமிழ் தகுதி தேர்வு டெஸ்ட் வந்து ஒரு சைடு வந்து நடந்துட்டு இருக்கும், மேஜர் டெஸ்ட்டு ஒரு சைடு நடக்கும், சைக்காலஜி கரண்ட் அஃபேர்ஸ்க்கே ஒரு சைடு வந்து நடக்கும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொன்றுமே வந்து தனித்தனியாக நடக்கும். நீங்கள் எல்லாத்தையுமே நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? எல்லாமே நடக்கும். ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு யூனிட் வந்து டெஸ்ட் நடந்து போச்சு. இதுக்கப்புறமா என்ன பண்ணுவீங்க அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் வந்து இருக்கும். அது எப்படி ஃபுல் டெஸ்ட்டு? இப்போ ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து சைக்காலஜியில் ஒரு யூனிட் ஃபுல்லாக டெஸ்ட் இருக்குது. கரண்ட் அஃபேர்ஸ் ஒரு டெஸ்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு யூனிட்டு அதே மாதிரி சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாம் சேர்த்து ஒன் ஃபிஃப்டி மார்க்கு என்ன டெஸ்ட்டோ அதை வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட்டோட ஃபுல் டெஸ்ட்டு. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் டெஸ்ட் வந்து நான் மாடல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் நான் சொல்லிட்டேன், யூனிட்டு, சைக்காலஜி, கரண்ட் அஃபேர்ஸ் இது எல்லாமே வந்து மாடல் டெஸ்ட்டு. ஃபுல் டெஸ்ட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு எப்போதுமே போல் நாங்கள் வந்து அப்டேட் பண்ணுவோம். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுக்கப்புறமா என்ன அப்படின்னா நீங்கள் தமிழ் மீடியம்னா தமிழ் மீடியம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், English மீடியம்னா English மீடியம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அதை விட்டுட்டு என்ன என்னோடய ஃப்ரெண்டு வந்து தமிழ் மீடியம் எடுத்தாங்க அதனால நான் வந்து தமிழ் மீடியம் எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் வருமோ அதை நீங்கள் தேர்ந்தெடுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு English வந்து அரைங்குறையாக தான் வரும், ஆனால் தமிழ் மீடியம் வந்து எனக்கு நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் தமிழ் மீடியம் எடுங்க. இல்லை எனக்கு வந்து தமிழ் வந்து அரைங்குறையமாக தான் வரும், English மீடியம் வந்து எனக்கு நல்லா வரும் அப்படின்னா நீங்கள் வந்து English மீடியம் வந்து எடுங்க. அதை விட்டுட்டு கூட ஒர்க் பண்ணுற டீச்சர்ஸ் வந்து அதை எடுத்தாங்க அதனால நானும் அதை எடுக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. தமிழ் மீடியம் எடுத்தாலும் நீங்கள் படித்து பாஸ் பண்ண முடியும், போஸ்டிங் வாங்க முடியும். English மீடியம் எடுத்தாலும் நீங்கள் படிக்க முடியும், போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஓகேவா? அதில் வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நான் சொல்ல வர பாயிண்ட் என்ன அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் எந்த லாங்குவேஜை தேர்ந்தெடுக்கீங்களோ அதை நீங்கள் ப்ராப்பராக வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதாவது கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சர் ரெண்டையுமே உங்களால் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியணும். இந்த கொஸ்டினுக்கு இதுதான் ஆன்சர் அப்படிங்கிற மாதிரி உங்களால் கிளியரான ஒரு ஆன்சர் வந்து கொடுக்க முடியணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் தெரியுதோ அதை நீங்கள் செலக்ட் செலக்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கான ஒரு சில முக்கிய முக்கியமான அறிவுரைகள். ஆல்ரெடி ஒரு சில மேஜருக்கு வந்து டிகிரி லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, அதை நீங்கள் வந்து ப்ராப்பராக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து நடந்துகிட்ருக்கு, அதை நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் இப்போ படித்தாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க, எக்ஸாம் வந்ததுக்கப்புறமாலும் நீங்கள் தான் படிக்க போகிறீங்க. ஸோ நீங்கள் படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும். Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி சார் நான் வந்து தமிழ் மீடியம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து Tamil medium audio recording classes, video recording classes எப்போ ப்ரொவைட் பண்ணுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா டிகிரி லெவல் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய டெலிகிராம் குரூப்பில் அப்டேட் ஆகும், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். English மீடியம் டீச்சர்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா அதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் எல்லாருக்கிட்டையுமே வந்து வாட்ஸ்அப் டெஸ்ட் பேஜ் நம்பர் இருக்குது, அதில் உங்களுடைய சஜஷனை வந்து கொடுங்க, அதை நாங்கள் அப்சர்வ் பண்ணி உங்களுக்கு ரீப்ளை தருவோம். Okay, thank you.